இந்த நாள்ல எடுத்துக்கொள்ளுங்க. செப்பனியா மூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். செப்பனியா மூணு பதினஞ்சு. ஒருத்தர் வாசிங்க.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, உங்க கரங்கள் கிருபைகள் இரக்கங்கள் வெளிப்படட்டும். ஆண்டவரே, இந்த வேளையில நீர் கொடுக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தை எங்களுக்கு ஜீவனையும் பலனையும் கட்டளையிடட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு இயேசப்பா நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமென்.
ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை தீங்கு இல்லாத ஒரு வாழ்க்கை. தீங்கு அப்படின்னா என்ன, அது எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில பல வேளைகள்ல நிறைய பிரச்சனையை சந்திப்போம். சில பிரச்சனை மட்டும் நமக்கு ஒரு காயங்களை போல இருக்கும், அது ஆறவே செய்யாது. அப்படி சில பிரச்சனைகளை சந்திப்போம். அப்படி பிரச்சனை வரும்பொழுது அது வந்து மறக்காது. அந்த பிரச்சனை நம்மளை விட்டு அது நம்ம மனதுல எப்போதும் நிலை குடியிருந்தாப்புல இருக்கும். அது ஒரு பிரச்சனையா இருக்கும். இந்த தீங்கு அப்படிங்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாறாத கஷ்டங்கள், இல்ல தப்பே பண்ணாம ஒரு பிரச்சனையில மாட்டியிருப்பான். அப்ப அந்த பிரச்சனையை சொல்லுவான், ஐயோ இந்த தப்பை நான் பண்ணவே இல்லைங்க, ஆனாலும் நான் தான் இதுல போய் மாட்டிக்கிட்டேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தீங்குங்கிறது ஒரு மனிதன் நல்லா இருந்து இல்ல நல்ல ஒரு லைஃப்ல இருக்கும் பொழுது திடீர்னு மாற்ற ஒரு பிரச்சனை தான் தீங்கு. இந்த தீங்கை காணாதிருப்பாய் அப்படின்னு இந்த வசனம் சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆண்டவர் அப்படிப்பட்ட தீங்கை அனுமதிக்கிறதே இல்லை. திடீர்னு போயிட்டு இருக்கிறோம், திடீர்னு கீழே விழுந்துட்டோம், காலில் ஒரு பெரிய அடிபட்டுருச்சு, பெரிய செலவு வந்துருச்சு, தீங்கு. நமக்கு நம்மகிட்ட அவ்வளோ பணம் இல்லை, ஆனா அவ்வளோ பணத்துக்கு ஒரு செலவு வருதுன்னா அது ஒரு தீங்கு, ஒரு தீமை வருது. அப்ப இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் என்ன பண்ண மாட்டாராம், அனுமதிக்க மாட்டாராம், நம்மளை பாதுகாக்கிறார். ஆனா அதுக்கு எப்படி இருக்கணுமா, அங்க சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நான் பரிசுத்தமா நான் ஜெபம் பண்ணி தேவனுக்கு பிரியமா இருக்கும் பொழுது கர்த்தர் என் கூட இருக்கிறார். அப்போ என் தீங்கை என்ன பண்ணுவாரு, மாற்றுவார். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும், யோபுடைய வாழ்க்கையில சாத்தான் சுத்தி பார்த்துட்டு சொல்றான், என்கிட்ட கொடுத்து பாருங்க, அவன் இதை எல்லாத்தையும் அழிச்சு உங்களை எதிர்த்து பேச வைக்கிறேன், உங்களை தூஷிக்க வைக்கிறேன். ரைட். அப்ப கர்த்தர் அனுமதிச்ச பிறகுதான் அங்க ஒரே தீங்கு நடக்கு. பிள்ளைகள் போறாங்க, சொத்தை இழக்கிறான், பிரச்சனை வருது. அப்ப கர்த்தர் இருக்கிற வரைக்கும் கர்த்தர் பாதுகாப்பு கூட, அங்க தீமையே இல்லை. அப்ப இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில சில போராட்டங்கள், சில பிரச்சனை கண்டு பயப்படுறோமா, ஐயோ இந்த பிரச்சனையில என்ன நடக்க போகுது, ஐயோ இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன்னு. ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உன் நடுவுல இருக்கிற, நான் இருக்கிறேன், அதனால நீ என்ன பண்ண மாட்ட, தீங்க பா பார்க்க மாட்ட. கர்த்தர் முதல்ல அங்க என்ன செய்யறாராம், ஒரு மனிதனுக்குள்ள வந்தோன்னே ஆக்கணைகளை அகற்றி. ஆக்கணைன்னா என்ன தெரியுமா, ஆல்ரெடி நான் நிறைய தப்பு பண்ணியிருப்பேன், அந்த தப்புக்குள்ள பனிஷ்மெண்ட் பேர் தான் ஆக்கணை.
நான் செய்த தவறுகளுக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தர்றாருன்னா அதுக்கு பேர் ஆக்கினை. சிலுவையில நமக்காக சுமந்தார் இல்லையா, அதாவது நமக்காக என்ன பண்ணாரு? அப்ப ஆக்கினை அகற்றி விட்டார் அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறவனுக்கு இந்த ஆக்கினை கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறவனுக்கு என்னது? ஆக்கினை கிடையாது. சிற்றை வேறு, ஆக்கினை. ஆக்கினைங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட். அது அங்க என்ன பண்ணாதான்? கிடையாதான். அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை என்ன பண்றாராம்? விளக்குகிறார். சத்துருக்கள் அப்படின்னா நமக்கு விரோதமா சிலர் திட்டம் போடுவாங்க, நம்மளை காலி பண்ணலாம், இல்ல நமக்கு விரோதமா ஏதோ ஒரு காரியம் பேசுவாங்க, சில வேளைகளில் நம்மளை அவமானப்படுத்துறதுக்கு சில காரியங்களை இதுன்னு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் மாற்றுறாரு. அப்போ நமக்கு உண்டான நம்ம பாவத்தின் நிமித்தம் உண்டாகிற பனிஷ்மெண்ட்டை மாத்துறாரு, நமக்கு விரோதமா இருக்கிற சத்ருவை மாற்றுறாரு. மாத்திட்டு நம்ம கூட இருந்து நமக்கு தீங்கு வராதபடி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கட்டாயம் தீங்கு நடக்கும். அப்ப இந்த ரெண்டையும் நமக்கு என்ன பண்றாரு? மாற்றாரு. இன்னைக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்றாரு, இனி தீங்கு என்ன பண்ண மாட்டேன், காண மாட்டேன். அப்ப கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை செய்ய போறாரு. நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் தீங்கில்லாத ஒரு வாழ்க்கை என்ன பண்ணுவார்? தருவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பாராக.